எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம உடலில் இருக்க புழுக்களை வெளியேற்ற உதவுற வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கடைகளில் விற்கிற ஆரோக்கியமில்லாத உணவுகளை சாப்பிட்றதுனால நம்ம உடலில் கெட்ட அழுக்குகள் தங்கிடுது. இதனால் ஒட்டுண்ணியும் பூச்சியும் அதோட வளர்ச்சியும் அதிகமாகுது. இதை வெளியேற்ற உதவுற வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க நுண்ணுயிரிகள், பாக்டீரியா, பூஞ்சை, அப்புறம் வைரஸ் போன்ற நோய் கிருமிகள் அழிஞ்சு உடலை பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். வெறும் வயிற்றுல முட்டைகோஸ் ஜூஸை குடிக்கிறதுனால வயிற்றுல இருக்க கிருமிகள் அழிக்கப்படுது. வெங்காயத்தோட தோலை சூப்பாவோ இல்லை குழம்பாவோ சாப்பிட்டா அதில் இருக்க கரையாத நார்ச்சத்துக்கள் குடலோட செயல்பாட்டை சீராக்கி குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்குது.